மக்களவைத் தேர்தல் வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்கும் நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வரும் 22ஆம் தேதியும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மார்ச் 24ஆம் தேதியும் திருச்சியில் பிரச்சாரத்தை தொடங்குகின்றனர். மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் திமுக 21 தொகுதிகளிலும் மற்ற கட்சிகள் 19 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. தொகுதி பங்கீடு முடிந்த நிலையில் இன்று அல்லது நாளை வேட்பாளர் பட்டியலை திமுக வெளியிட உள்ளது. வேட்புமனு தாக்கல் நாளை மார்ச் 20 தொடங்கும் நிலையில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியீடு மற்றும் பிரச்சார நிறைவு நாட்களுக்கு இடையே 18 நாட்களே உள்ளன. பிரச்சாரத்துக்கு மிக குறைவான நாட்களே இருக்கும் நிலையில் முன்கூட்டியே பிரச்சாரத்தை தொடங்க திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. அந்த வகையில் திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் வரும் மார்ச் 22ஆம் தேதி திருச்சியில் தனது பிரச்சாரத்தை தொடங்குகிறார். திருச்சி சிறுகனூரில் நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். தொடர்ந்து மார்ச் 23ஆம் தேதி சொந்த ஊரான திருவாரூரில் நடைபெறும் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்கிறார். அதன்பின் 39 தொகுதிகளுக்கும் செல்ல திட்டமிட்டுள்ள முதல்வர் 15 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக 2-3 தொகுதிகளுக்கு பொதுவான 15 இடங்களில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களிலும் அவர் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதல்வர் மு.க. ஸ்டாலினை போல் அதிமுக பொதுச் செயலாளரும் திருச்சியில் தனது பிரச்சாரத்தை தொடங்குகிறார். அவர் மார்ச் 24 முதல் 31ஆம் தேதி வரை முதல் கட்ட பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதன்படி 24ஆம் தேதி மாலை 4 மணிக்கு திருச்சியில் பிரச்சாரத்தை தொடங்குகிறார்.